குரு பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஏதாவது ஒரு முக்கியம், ஏதாவது ஒரு யூனிக் அப்படிங்கிறத நம்ம பார்க்குற விஷயம். இந்த அஸ்ட்ராலஜி பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு ஏற்றம் இறக்கம் என்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா எந்த ராசியும் கெட்டு போகாது, ஆனால் ஒரு கொட்டு போடும். மேத Dakshinamoorthy, the best powerful god, லாபஸ்தனமாக கூட மாற்றுவாங்க நம்ம அவர்கிட்ட சரணாகதி இருக்கிறத பொறுத்து இருக்கு. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ராசி நல்லா இருக்கு, இந்த ராசி வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இந்த பரிகாரம் பண்ணி குரு எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு அப்படின்னு நம்பிக்கை இருந்து கொண்டு அவரோட கையை பிடிச்சி நடந்தோம்னா தைரியமாக கண்ணை மூடிட்டு கூட நடக்கலாம்.
Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
லைஃப் டியூன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayan senthilkumar. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஏதாவது ஒரு முக்கியம், ஏதாவது ஒரு யூனிக் அப்படிங்கிறத நம்ம பார்க்குற விஷயம். இந்த அஸ்ட்ராலஜி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா இந்த காமனாகவே நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஏன் அப்படின்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு ஏற்றம் இறக்கம் ப்ளஸ் எல்லாமே வந்து பரிகாரம் பண்ண வேண்டிய சில பேர் இருப்பாங்க. இல்லை இந்த பார்த்தீங்கன்னா லக்னம் ராசி இதெல்லாம் பல கடல், அது வந்து ஒரு மிகப்பெரிய கடல். ஆனால் பற்றென்று பற்றிக்கொள்ள குருவை தொற்றிக்கொள்ள எல்லாம் வசமாக இருக்க வேண்டும், வாசமாக இருக்க வேண்டும், இதுதான் உண்டு. என்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா எந்த ராசியும் கெட்டு போகாது, ஆனால் ஒரு கொட்டு போடும். எது எது தேவை, காலதாமதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு கா தாமதமாக இருந்த விஷயம் நடக்காத விஷயம்னா பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு அந்த குருவின் அருளால் பொருளால் நல்லாவே நடக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதம் இருக்கும். அது படிப்பு, ஒவ்வொரு தோய்வும் படிப்பாக இருக்க வேண்டும். கிரகங்கள் இருக்கக்கூடிய ஏழரை நாட்டு சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏழரை நாள் ஏழரை வருஷம் நம்ம படிக்கிற படிப்பு. அதே மாதிரி தான் கிரகங்கள் என்றைக்குமே நமக்கு மோசம் பண்ணாது, ஏதாவது ஒரு படிப்பை சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கும். இதை தான் கவனமாக வச்சுக்குவாங்க. இந்த கிரகம் வந்துருச்சு, எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, இல்லைன்னா குருவோட இது எனக்கு பார்வை இல்லாமல் போச்சு, இல்லைன்னா குரு வக்கரமாக இருக்குது, ஒன்றுமே கிடையாது. அத்தனையுமே நம்மளை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் படிப்பு. அஸ்ட்ராலஜி என்பது ஒரு படிப்பு. அதை நம்ம படிக்கும் பொழுது வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் கொடுக்குறாங்களா, அதை படிக்கிறோம். அதாவது நஷ்டம் கொடுக்குறாங்களா, அடுத்தது செய்யாமல் இருக்கிறதுக்கான ஒரு பயிற்சி. இப்படி அதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய இந்த குரு பயிற்சி பல பேருக்கு நன்றாக இருக்கும். அதாவது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். குருவை தொட்டுக்கொண்டால், குருவை அணைத்து கொண்டால், அவர்கள் சரணாகதியாக இருந்தால் சூப்பரான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது மேத தட்சிணாமூர்த்தி பயிற்சியாக இருந்தாலும் தடங்களாக இருந்தாலும் மேத Dakshinamoorthy the best powerful god for இந்த கிரக தோஷத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை, கட்டங்கள் இருக்கக்கூடிய ரீ எனர்ஜி இல்லைன்னா கீழே மைனஸ்ல இருக்கக்கூடிய எனர்ஜியாக இருக்கும் பொழுது நீங்கள் கும்பிட வேண்டிய வழிபட வேண்டிய அத்தனை பேருமே, நான் என்ன சொல்கிறேன், ப்ளஸ்ஸாக இருக்கோ மைனஸ் அத்தனை பேருமே குரு பயிற்சி ஆயிடுச்சா அத்தனை பேருமே குருவோட காலில் விழுந்துடணும். நீ எனக்கு மைனஸில் வந்தாலும் சரி ப்ளஸில் வந்தாலும் சரி எனக்கு கவலை இல்லை, நீயே எனக்கு முக்கியம்.
எனக்கு வந்து எல்லா விதமான நல்ல விஷயத்தையும் நீங்களே பண்ணி கொடுத்துருங்க, நான் உங்ககிட்ட வந்துடுறேன், சரணாகதி அடைஞ்சிடறேன், நீங்க என்னை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மேத தட்சிணாமூர்த்தி, நான் இங்கேருந்து மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மேத தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கன்னா, ஒரு பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா போயிட்டு வந்துருங்க. இல்லை நான் தூரத்தில் இருக்கேன் அப்படின்னா மேத தட்சிணாமூர்த்தி கூகுளில் செக் பண்ணிங்கனாக்கா அந்த ஃபோட்டோஸ் வந்துடும். அதை வீட்டில் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, கஷ்டம் வரும்னு சொல்கிறாங்க, இல்லை நல்லதாக இருக்குது, ஈவன் தோ உங்களுக்கு சூப்பர் டூப்பராக இருந்தாலும் மேத தட்சிணாமூர்த்தியை வணங்கிக்குங்க. தட்சிணாமூர்த்தியே குரு தான். குருவுக்கு ஈக்குவலாக, அதாவது அப்பா அம்மா பா வாத்தியார் அத்தனையும் தாண்டி ஒரு குரு கைப்பட்டால், பார்வைப்பட்டால் குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் குரு கை இருக்கும்பொழுது எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பர். புண்ணியம் மட்டும் கிடையாது, லாபஸ்தனமாக கூட மாற்றுவாங்க நம்ம அவர்கிட்ட சரணாகதி இருக்கிறத பொறுத்து இருக்கு. ஸோ இம்மை மறுமைங்கிற மாதிரி ப்ளஸ் மைனஸ் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கட்டும். இப்போ ராசி பலன் நிறைய பேர் சொல்லிகிட்டே வருவாங்க. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ராசி நல்லா இருக்குது, இந்த ராசி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இந்த பரிகாரம் பண்ணி. உண்மையிலே அத்தனையும் கடைபிடிங்கள், அத்தனையுமே உண்மையான விஷயங்கள் தான். ஆஸ்ட்ரோ அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயங்கள், எண்ணியல் கணிதியல், அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிறது வந்து வானியல்ல பன்னெண்டு ராசி ஒன்பது கிரகங்கள் பஞ்சபூதம் ஆட்சி செய்யும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பு மனிதனுடைய சுற்றி இருக்கக்கூடிய ஆறாக்குள்ள நான் வந்து பூந்து வர்றது. எது எந்த விஷயம் நமக்கு கிடைக்கிது, எது கிடைக்கல. ஸோ குரு எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு அப்படின்னு நம்பிக்கை இருந்து கொண்டு அவரோட கையை பிடிச்சி நடந்தோம்னா தைரியமாக கண்ணை மூடிட்டு கூட நடக்கலாம். அதனால மேத தட்சிணாமூர்த்தி நம்ம மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு உங்களால் போக முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் போயிட்டு வாங்க. ஈவன் தோ ராசியில் நன்ன நல்ல ராசியாக இருக்கிறது, எனக்கு ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க, நல்ல பலன் இருக்கு, அவங்களும் குருவை பிடிச்சிக்கணும். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பரிகாரம் பண்ண வேணும், கண்டிப்பாக பரிகாரம் போய் பண்ணுங்க. ஸோ அதோட எல்லா கோயிலுக்கும் போய் பரி பரிகாரம் பண்ணுறீங்க. அதே மாதிரி மேத தட்சிணாமூர்த்தி மறந்துடாதீங்க. நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அத்தனை விஷயங்களும் கொட்டி கிடக்கு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு முக்கியமாக சேரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ மேத தட்சிணாமூர்த்தி மயிலாடுதுறையில் அழகாக விட்டிருக்கிறார் உங்களுக்காக, நினைவில் கொள்ளவும். ஸோ ஈவன் தோ இந்த குரு பயிற்சி மைனஸாக இருந்தாலும் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் இரண்டு பேருமே இதை செய்ய வேண்டும். ஸோ அந்த கோயிலுக்கு போய் நம்ம ஒரு விளக்கு போட்டுட்டு அந்த கோயிலில் மினிமம் ஒன் ஹவர் உட்காருங்க. இப்போ மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த பயிற்சி மட்டும் கிடையாது, எப்பொழுதுமே மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மேத தட்சிணாமூர்த்தியை பிடித்து கொண்டீர்கள், அவர் கையை பிடித்துக் கொள்ளுங்கள், அவர் காலை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த கோயிலுக்கு எப்படியாவது ஒரு முறையாவது போயிட்டு வந்துருங்க. ஈவன் தான் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த கட்டங்களெல்லாம் தாண்டி நீங்கள் எத்தனையோ ஊருக்கு போவீங்க, கோயில் பயணங்கள் போவீங்க, இந்த தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு தயவுசெய்து போய் ஒரு தடவை ஒன் ஹவராவது உட்கார்ந்து மனமுருக வேண்டி வாருங்கள், உங்கள் கஷ்டம் தீரும். அது படிப்பு பிரச்சனையா, குழந்தை பிரச்சனையா, வேலை பிரச்சனையா, என்ன வேணா இருந்துட்டு போகுது, கண்டிப்பாக தீர்த்து வைப்பார், இல்லை நம்பிக்கை வைங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக எனக்கு முன்னாடி நான் அந்த ஒரு விஷயத்தை பதிவில் சொல்லியிருக்கேன். ஆனாலும் இந்த குரு பயிற்சி, குரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உரு, அந்த உருக்குள் உயிர் ஒன்று முளைக்க வேண்டும். அது எந்த உரம் கிடைக்கலையோ அந்த உரத்தை கொடுத்துருவாங்க.
எங்கே அங்கே சரம் இல்லையோ அந்த சரமாக பின்னி விடுவார்கள். இதுதான் ஜாதக கட்டத்தில் குறைவதும் உறைவதும் அங்கே திரையாக்கப்படுவதும் சில குறையாக்கப்படுவதும் எங்கே பேலன்ஸ் ஆகப்படுது, இன்பேலன்ஸ் பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதை நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் அவர் குரு ஆகிய ஆசான் ஆகிய அவங்களுக்கு தெரியும். எந்த லுப் ஹோல்ல பூந்து எதை வந்து செய்ய முடியும்ன்றது குருவுக்கு தெரியும். குரு வித்தை இல்லையா, சாதாரண விஷயமா? ஸோ குருவை பிடிச்சிட்டோம்னா சிஷ்யனுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சரணாகதியாக இருக்க வேண்டும். குரு சிஷ்யன் முறையில் நம்ம உள்ள வந்துட்டோம் அப்படின்னா குரு பயிற்சி நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் மேத தட்சிணாமூர்த்தியை பிடிச்சிக்கோங்க. அவர் கையை பிடிச்சிக்கிட்டீங்கன்னாக்கா வாழ்க்கையில் வெற்றி உறுதி. அங்கே ஓங்கி அடிப்பது தாங்கி அடிக்கும். ஆக மொத்தத்தில் அது கூட அடிக்காமல் வச்சிருவாங்க. ஸ்மூத்தாக போகக்கூடிய விஷயங்கள் கிரகங்கள். என்றைக்குமே கிரகங்கள் கிட்ட கொஞ்சம் அப்படி அடைக்காச்சு அப்படி பண்ணி அழகா அவங்கக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம்னாக்கா பெரிய விஷயங்கள் பாதிப்பு இருக்காது. இதுதான் முக்கியமான தகவல். எல்லா ராசிக்காரர்களுமே பண்ணுங்க. அதான் விஷயம். குரு பயிற்சி என்பது எனக்கு இது வேணும் இது வேணாம் அப்படின்னு என்றைக்குமே இருக்கக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையும் ப்ளஸ்ஸா மைனஸா கிரகங்களில் ஏழரை சனி பிடிக்குதா இல்லை எது வேணாலும் இருந்துட்டு போதுமே. குருனா மேத தட்சிணாமூர்த்தி. அப்போது நம்ம அந்த சரணாகதிக்கு மேல் போனோம் அப்படின்னாக்கா ஒரு விளக்கு தானே, ஒரு மாலை தானே, ஒரு ப கற்பூரம் தானே, பண்ணி பாருங்களேன். அந்த கோயிலுக்கு எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் மேத தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு நீங்கள் அழகாக ஒரு ஒன் ஹவர் உட்காந்து உங்களோட சக்கராஸ் உங்கள் மூலாதாரத்தை அந்த இடத்துல வைங்க, எனர்ஜியை பதிச்சுட்டு வாங்க. அந்த எனர்ஜி உங்களுக்கு மாபெரும் வெற்றியை தரும், மாபெரும் சக்தியை தரும். ஸோ இந்த பதிவில் இதை சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா குரு பயிற்சி எல்லாருக்குமே நன்மையாகத்தான் இருக்கும், இருக்க வேண்டும். சில குறைபாடுகள் இருக்கும்போது நிறையாக்கக்கூடிய சக்தி குருவுக்கு உண்டு. அந்த உறுதியை கொடுக்கக்கூடியதுப்பா நமக்கு கொஞ்சம் சோர்ந்து போனால் கூட ஏய் நான் இருக்கேன் உனக்கு, நீ இதை பண்ணு இது சரியாயிரும். அந்த சுட்சமத்தை சொல்லித்தராங்க பார்த்தீங்கன்னா, அது குருவால் மட்டும்தான் முடியும், ஒரு வாத்தியாரால் மட்டும்தான் முடியும். அதுதான் குரு பயிற்சி. ஸோ அப்போது நம்ம கூட நிற்கிறாங்களா தள்ளி நிற்கிறாங்களா முக்கியம் கிடையாது. நம்ம கூட இருக்காங்களா, நம்ம உள்ளே இருக்காங்களா, அது உள்ளத்தில் இருக்காங்களான்னு பார்த்துட்டாக்கா சரியாகிவிடும். ஆக நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதுபோல் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு என்ன மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்ப என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.